இந்த பகுதியிலே இந்த நிகழ்ச்சியை சிறப்பான முறையிலே ஏற்பாடு செய்திருக்கின்ற வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் மச்சராஜா அவர்களுக்கும், இந்த பகுதியைச் சேர்ந்த குரு விஜி அவர்களுக்கும், அழகர்சாமி அவர்களுக்கும், ஐயனார் அவர்களுக்கும், குருசாமி அதிமுக அவர்களுக்கும், கணேஷ் பிரபு அவர்களுக்கும், தல அன்பு தம்பி தல அசோக் அவர்களுக்கும், சக்திபாலன் அவர்களுக்கும், பாண்டி அவர்களுக்கும், மகேந்திரன் அவர்களுக்கும், நாகராஜ், முருகன், அருணாச்சலம், தமிழ் அருள், நரேன், முனீஸ், வெற்றி, ஆஜி அரவிந்த் அவர்களுக்கும், பாண்டியராஜ், மரியாதைக்குரிய அன்பு தம்பி MPM Ayyanar அவர்களுக்கும், வேட்பாளர் நமது அன்பு தம்பி கருப்பு எம்ஜிஆருடைய அன்பு புதல்வன் விஜய பிரபாகரன் அவர்கள் உங்கள் முன்னே எழுச்சி உரையாற்றுவார்.
குழந்தை பேர் வைக்கணும் நாங்க சாய் கேப்டன், சாய் கேப்டன் அதான் அப்பா சொன்னாரு, சாய் கேப்டன். தாத்தா தாத்தா சரி. கலைஞர் கேப்டன் இவரோட ஆசீர்வாதத்தோடு அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அண்ணன், அன்னியார் பிரேமலதா விஜயகாந்த் மற்றும் கூட்டணி கட்சி தலைவர்கள் அனைவர்களுடன் நல்லாசியுடன் உங்களுக்கும் இந்த நேரத்தை நன்றியை தெரிவித்துக் கொண்டு விருதுநகர் வாக்காளர் பெருமக்களுக்கு முன்னாடி என் உரையை தொடங்குகிறேன். இன்னைக்கு உங்க எல்லாருமே இங்க சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம். இது எனக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு உங்க எல்லாருமே இங்க சந்திக்கிறது. ஏன்னா நான் வந்து விருதுநகர், நான் வந்து சென்னையில இருந்தேன். ஆனா என்னோட சொந்த ஊர் எல்லாமே விருதுநகர் தான். இந்த மாவட்டத்து உள்ளதான் இருக்கு. ராமானுஜபுரத்து எங்க தாத்தா பிறந்ததா இருக்கட்டும், கேப்டன் பிறந்ததாக இருக்கட்டும். இன்னைக்கு திரும்பி வரும்போது எனக்கு மக்கள் ஆதரவு வந்து எப்படின்னா, இதான் எங்க சொந்தக்காரங்க உங்க வீட்டுக்குள்ள வந்தா எப்படி என்னை welcome பண்ணுவாங்களோ அந்த மாதிரி எல்லாருமே என்னை வந்து அரவணைச்சு அவங்க வீட்டு மகனா உங்க வீட்டு பிள்ளையா என்னை நீங்க அரவணைச்சு welcome பண்றப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுதான் கேப்டன் அடிக்கடி சொல்வார், செத்தா 6க்கு 100 என்னடா எடுத்துட்டு போக போறோம்ட்டு. ஆனா அவர் சம்பாதிச்ச புகழ் எத்தனை தலைமுறை ஆனாலுமே எங்களுக்கு இருக்கு. அது நாங்க பண்ண பாக்கியம். ஏன்னா புரட்சி கலைஞர் வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பார்த்து வந்தவர், நாங்களாம் ஆனால் நிச்சயம் இரண்டு தலைவர்கள் மக்களுக்காக சேவை செஞ்சு அவங்களோட சொந்த காசை மக்களுக்கு செலவு செஞ்ச இரண்டு தலைவர்கள் நீங்க ஒரு நல்ல கூட்டணி இரண்டு கட்சியுமே அமைச்சிருக்கோம் அப்படின்னா இது ஒரு ராசியான கூட்டணி, இது ஒரு நல்ல கூட்டணி. இந்த கூட்டணி கண்டிப்பாக மக்களுக்கான கூட்டணி. இன்னைக்கு பசும்பொன் தேவரையா சிலை முன்னாடி இருந்து இங்க பேசுறது உண்மையிலேயே மகிழ்ச்சியா இருக்கு. ஏன் இதை சொல்றேன்னா, 10 வருஷம் முன்னாடி கேப்டன் கட்சி ஆரம்பிக்கும் போகும்போது நான் வந்து தேவர் ஜெயந்திக்கு போயிருந்தேன் அங்க பசும்பொனுக்கு. அன்னைக்கு அங்க பண்ண ஆரவாரம் கட்சிக்காரங்க மற்றும் அங்க இருக்க இளைஞர்கள் எல்லாமே பார்த்து அசந்து போனேன். அதுக்கப்புறம் திரும்பியும் அதே எழுச்சியை இங்க உள்ள வரும்போது நான் பார்த்தேன், நம்ம கட்சி தொண்டர்கள் அதே எழுச்சி இளைஞர்கள் ஆரவாரம் செஞ்சு என்னை உள்ள கூப்பிட்டு வந்தீங்க. அவங்க எல்லாருக்குமே இங்க இந்த நேரத்துல நான் நன்றி. சிந்திச்சு வாக்களித்து சிந்தாமல் செதறாமல் அனைத்து ஓட்டுமே இந்த வாட்டி முரசுக்கே கொடுக்கணும் நான் தாழ்மையோட கேட்டுக்கிறேன். இன்னைக்கு அஇஅதிமுக, தேமுதிக, புதிய தமிழகம், SDPI ஒரு கூட்டணி அமைச்சிருக்காங்கன்னா இந்த கூட்டணியிலிருந்து யாரும் மொழியை பத்தி பேச மாட்டாங்க, ஜாதியை பத்தி பேச மாட்டாங்க, மதத்தை பத்தி பேச மாட்டாங்க. மக்கள் உணர்வு பத்தி மட்டும்தான் நாங்க பேசுவோம். அது மட்டும்தான் எங்கள் இரண்டு தலைவர்களுமே சொல்லி கொடுத்திருக்காங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் சரி, புரட்சி கலைஞர் கேப்டனும் சரி, இந்த இரண்டு தலைவர்களுமே இந்த இரண்டு கட்சிக்குமே எங்களுக்கு மக்களுக்காக எப்படி சேவை செய்யணும் தான் சொல்லியிருக்காங்க. இப்ப வர அரசியல் எல்லாருமே உங்களை வந்து பொட்டு வச்ச ஒரு அரசியல், குல்லா வச்ச ஒரு அரசியல்ன்றாங்க. ஆனா கேப்டன் என்ன கத்து கொடுத்தது தான். நான் இங்க எந்த அரசியலும் செய்யவில்லை. எங்க அப்பா எனக்கு என்ன கத்து கொடுத்தாரோ அதுதான், அதை நோக்கி தான் நான் இங்க பயணம் செஞ்சுட்டு இருக்கேன். பங்குனி பொங்கலை பொங்கலும் சாப்பிடுவேன், பாய் வீட்டுல வந்து பிரியாணியும் சாப்பிடுவேன், கிறிஸ்டியன் வீட்டுல போய் கேக்கும் சாப்பிடுவேன். எனக்கு எந்த வேறுபாடும் இல்லை. நீங்க எல்லாருமே எங்க சொந்தக்காரங்க தான். உங்க எல்லாருக்குமே உழைக்க தயாரா இருப்பேன். கேப்டன் அடிக்கடி மீட்டிங்ல சொல்வார், இந்த காத்துல தெரியுற ஜாதி மதம் மொழி என்று எதுவுமே இல்லை, இங்க எல்லாமே ஒரே ஜாதி, மனித ஜாதி தான். அதனால் இன்னைக்கு எல்லா ஜாதி மதம் அப்பாற்பட்டு இந்த கூட்டணி அமைச்சிருக்காங்க. யார் உங்களுக்கு எந்த குழப்பம் செஞ்சாலும் எதுவுமே செகண்ட் தாட் கூட போகாம புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆரம்பிச்ச கட்சி அஇஅதிமுக, புரட்சி கலைஞர் கேப்டன் ஆரம்பிச்ச தேமுதிகவுக்கும் இந்த கூட்டணி வலுவான கூட்டணி. அனைவருமே முரசுக்கு நீங்க வாக்களித்தீங்கன்னா உங்க வாழ்வாதாரம் நல்லா இருக்கும். நிச்சயம் உங்களுக்காக உழைக்க நாங்க தயாரா இருக்கோம். இன்னைக்கு கேப்டன் வந்து மிகப்பெரிய ஒரு மரியாதை வச்சிருப்பார் இஸ்லாமியர் சகோதரர். உங்க எல்லாருக்குமே தெரியும், நான் சொல்லிதான் எதுவுமே இல்லை. ஆரம்ப காலத்துல இருந்து இப்ராஹிம் ராவுத்தர் வாப்பாவோட தான் எல்லாமே அவர் பயணம் தொடர்ந்தது. இன்னொரு உங்களுக்கு இந்த விஷயம் உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, என் தம்பி இன்னைக்கு சண்முக பாண்டியன் அவன் பிறக்கிறப்போ முதல்ல எங்க அப்பா அவனுக்கு வச்ச பேர் வந்து சௌகத் அலி. சண்முக பாண்டியனுக்கு முதல்ல வச்ச பேர் வந்து சௌகத் அலி. ஏன்னா கேப்டன் அவ்வளோ நேசிச்சார் இஸ்லாமிய தோழர்களை. ஆனா பிறகு வந்து பாஸ்போர்ட் நிறைய பிரச்சனை, ரேஷன் கார்டு என்னென்னமோ பிரச்சனை வரும், அதுக்காக தான் அப்புறம் சண்முக பாண்டியன் மாத்துனாங்க. கேப்டன் பிரபாகரன் ஒரு படம், அந்த படத்தை அப்பதான் நான் பிறந்தேன், அதனாலதான் எனக்கு விஜய பிரபாகரன் பேர் வச்சாங்க. அப்புறம் இலங்கை தமிழர் பிரபாகர் அவர் தலைவர் பேர் இரண்டும் சேர்ந்து எனக்கு வச்சாங்க. அந்த படத்துல நீங்க பாத்தீங்கன்னா கேப்டன் ஒரு வளர்ப்பு புள்ளையா தான் வந்திருப்பாங்க. அந்த வளர்ப்பு புள்ளைய யாருக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு இஸ்லாமியர் சேர்ந்த இரண்டு தம்பதியருக்கு தான் வளர்ப்பு புள்ளையா வந்திருப்பாங்க.
அதனால அந்த மாதிரி தான் இன்னைக்கு நான் உங்க எல்லாரையும்.
விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் அருமை தம்பி கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் புதல்வர் விஜய பிரபாகரன் அவர்களுக்கு மாலை மரியாதையுடன் ஆரத்தி எடுத்து அமோக வரவேற்பு கொடுக்கப்பட்டது. யாரும் எதிர்பாராத வண்ணம் இன்று மற்ற கட்சிகள் தலை நிமிர்ந்து பார்க்கும் அளவுக்கு அருமை தம்பி பிரபாகரன் அவர்களுக்கு வரவேற்பு அதிகரித்திருக்கிறது, வெற்றி வாய்ப்பும் அதிகரித்திருக்கிறது. அந்த பகுதியிலே உள்ள மக்கள் மேளதாளங்களுடன், ஆரத்தி தட்டுடன், மாலை மரியாதையுடன் தம்பி விஜய பிரபாகர் அவர்களின் வருகையை எதிர்பார்த்து காத்திருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது அவர் பிரச்சாரம் செல்லக்கூடிய ஒவ்வொரு பகுதியிலும் நடைபெறுவதால் எதிர்க்கட்சிகள் விழி பிதுங்கி நிற்கிறது. ஒருவேளை நாம் தோற்று விடுவோமோ என்ற பயம் தற்பொழுதே எதிர்க்கட்சிகளுக்கு வந்துவிட்டதாகவே உளவுத்துறை ரிப்போர்ட் சொல்கிறது. வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் அஇஅதிமுக கூட்டணியோடு களம் காணக்கூடிய தேமுதிக கட்சியின் வேட்பாளர் விஜயகாந்த் பிரேமலதா அவர்களின் தவப்புதல்வர் தம்பி விஜய பிரபாகரன் அவர்கள் மாலை மரியாதையுடன் மக்களின் அமோக வரவேற்பை பெற்று அந்த பகுதியிலே பிரச்சாரம் செய்து வருகிறார். அங்கே அவரை சந்திக்கக்கூடிய ஒவ்வொருவரும் உங்களை நாங்கள் கேப்டனாகவே பார்க்கிறோம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அனைவரிடத்திலும் அன்பை காட்டக்கூடிய ஒரு நல்ல மனிதராக அவர் திகழ்கிறார். வேட்பாளராக இல்லாமல் அந்த பகுதியிலே வசித்து வரக்கூடிய ஒருவர் அந்த குறைகளை எல்லாம் எப்படி நன்கு அறிந்திருப்பாரோ அதை போல நன்கு அறிந்த ஒரு மனிதராக திகழ்கிறார். இதனால் அனைத்து கட்சிகளும் விழி பிதுங்கி நிற்கும் நிலைமை ஏற்பட்டிருப்பதாக தகவல் வந்த வண்ணம் உள்ளது. கற்றவனுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்பார்கள். ஆனால் கேப்டன் பிரபாகரன், அன்பு தலைவர் மாமனிதர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் மகன் என்பதால் இவருக்கு செல்லும் இடமெல்லாம் வரவேற்பு, மாலை மரியாதை, சால்வை, பட்டாசுகள், மேளதாளங்கள் என்று வரவேற்பு அமோகமாக இருக்கிறது. இதை பார்க்கும் பொழுது அஇஅதிமுக தொண்டர்கள் கூட வியந்து போகிறார்களாம். கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய தம்பி பிரபாகரனுக்கு இப்படி ஒரு வரவேற்பா? நம் கட்சியில் இருக்கக்கூடிய வேட்பாளருக்கு கூட இப்படி ஒரு வரவேற்பு கிடைத்ததில்லையே, தம்பி பிரபாகரனுக்கு அப்படி ஒரு மாலை மரியாதை வரவேற்பு கிடைக்கிறதே என்று கூட்டணி கட்சியான அஇஅதிமுக தொண்டர்கள் கூட மிரண்டு போய் நிற்பதாக சொல்கிறார்கள். இது கிடைப்பதெல்லாம் எதற்காக? நல்ல மனிதரின் மகன் என்ற ஒரு அந்தஸ்தை பெற்றிருக்கிறார் அருமை தம்பி விஜய பிரபாகரன் அவர்கள். தகப்பன் செய்த புண்ணியம் பிள்ளைகளை சாரும் என்பார்கள். அதே போலதான் தகப்பன் வாங்கி வைத்த நல்ல பெயர் இன்று பிள்ளையை காப்பாற்றுகிறது. விருதுநகர் தொகுதியிலே நிற்கும் முன் பலமுறை யோசித்தவர், சொந்த தொகுதி, தன் அப்பா பிறந்த மண் என்பதற்காக நான் தைரியமாக நிற்கிறேன் என்ற முடிவை எடுத்து நின்றுவிட்டார். விரைவில் வென்றும் காட்டுவார் என்ற நிலைதான் அங்கே நிலவி வருகிறது. எதிரணியில் நிற்கக்கூடிய பலர், ஏண்டா இந்த தொகுதியில் இவரை எதிர்த்து போட்டியிட்டோம், ஏண்டா இந்த தொகுதியில் நின்றோம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு தான் எதிரணி வேட்பாளர்கள் இருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால், பிரச்சாரத்துக்கு வரக்கூடிய அருமை தம்பி விஜய பிரபாகரன் அவர்களை ஒவ்வொருவரும் வீட்டுக்கு அழைத்து விருந்து வைக்கக்கூடிய அளவுக்கு அவரோடு ஒண்டி விட்டார்கள். இப்படி எந்த வேட்பாளர்களுடனும் யாரும் ஒன்றியதில்லை என்று அனைவரும் சொல்கிறார்கள். எங்கள் வீட்டுக்கு ஒரு நாள் வாருங்கள், எங்கள் வீட்டுக்கு ஒரு நாள் வாருங்கள், இறங்கி வந்து எங்கள் கடையிலே டீ சாப்பிட்டு விட்டு செல்லுங்கள், இப்படியெல்லாம் பேசுகிறார்களாம்.